பேருந்து சொல்லி அனுப்பலாம் தான் நினைச்சேன் அவன் ஏதோ முக்கியமான வேலையா வெளியே போயிட்டான் சொல்லிட்டு போலான்னு வந்த நீ எதுகிட்ட வந்து அப்ப நான் எதுக்கு வந்துக்கறேன் வெளியில வந்து அவருக்கு எதனா கொடுங்க குடிக்கற நேரத்துல எதுக்குமா தண்ணிய குடிச்சிங்கன்னா அப்புறம் சோறு இறங்காத ஏதோ இலையா போட்டீங்களாம் சாப்பிட்டோமா கொஞ்ச நேரம் தூங்கணுமான்னு இல்லாம

பாத்ரூம் என்னடா பண்ணிட்டு இருக்கேன் பாத்ரூம் அடிச்சுட்டு இருக்க இப்ப என்னடா முக்கியம் மறுபடியும் வந்த கூட்டத்தை விட தான் நிறைய கூட்டம் வந்தது இதே கூட்ட சாவுக்கு வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் கர்மாதில தான வட பாயசம் போடுறானுங்க சாவுலியா போடுறானுங்க என்னங்க இந்த ஆளுக்கு வலிப்பு கிழிப்பு வந்துருச்சா அது ஒண்ணு இல்ல அவன் உழ்ந்து உழ்ந்து சிரிக்கிறான் இருபது ரூபா கொடுத்து பதினெட்டு ரூபா போக மீதி எங்கடா வச்சிருக்கங்க வச்சிருந்தா மறந்துட்டேங்க மறந்துட்டியா நீ மறந்தா நான் மறந்துடுவேனா இந்தாங்க நீ வச்சுக்க வேணாங்க வச்சுக்கலாமா தம்பி ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்ப்பா ஓ அறிவு இருக்கா உனக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு ஆத்துல போடுவாங்க பழமொழி சொல்ல வந்து பழமொழி எல்லாரும் தலை கட்டி வச்சா எல்லாம் கட்டியாச்சு ஏன யாரு இந்த மொட்டை ரொம்ப துள்ளுதே அதான்டா அன்னைக்கு சாவுக்கு வந்தாங்களே அந்த பொண்ணு திருவாணியை கூட நீ திருட்டிய அந்த பொண்ணோட அப்பன் வெத்தல பாக்க எடுக்கிறது காட்டிய லங்கையை தாண்டிய கொஞ்சம் பாக்கு கூடு உனக்குமா ஆனா நல்ல வேளை நீ கல் துறைக்கு வரல ஆத்துல கண்டி தண்ணிய தந்து விட்டுருந்தா நீ ஈத்துனு வர்றதுக்குள்ள தண்ணி உன்னை ஈத்துனு போயிருக்கோம் இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது அது சரி கடை எங்க இருக்குது நான் அல்லாடு போயிடுவேன் நீ அல்லாடவும் வானா திண்டாடவும் வானா இப்ப கேட்டா எனக்கு வழி தெரியாது ஆறு மணி ஆகட்டும் கால் தானா போது பாரு பின்னாலேயே வா சரகு உண்டு காரை எந்து சரி சரி ஏதாவது நல்ல விஷயம் பேசுங்கப்பா கமல் இருந்தா அப்படி ஏதாவது பேசுங்கப்பா நம்ம சின்ன ஓனார் கூட ஒரு வாரமா இருக்கட்டுமா போகட்டமான்னு கிடக்காரான் யோ கருமாதிக்கு வந்த இடத்துல நல்ல விஷயம் பேசணும் தாயா பேச சொன்னாரு நீ இங்க வந்து இழுத்துக்கிட்டு இருக்கு பறிச்சுக்கிட்டு இருக்குங்கிறியா வாய முடியா நல்ல விஷயம் பேசணும்னா நம்ம வேணும் கல்யாணத்தை பத்தி தான் பேசணும் அது கெட்ட விஷயமாச்சா

அப்போ ஓட்டல் வச்சுக்கிறவனுக்கு தான் பொண்ண கட்டி குடுப்பீங்க இல்ல ஹோட்டல் சரக்கு போறவனுக்கு கட்டி கொடுப்பேன் அப்போ ஹோட்டலா பொண்ணு கட்டி கொடுக்க முதல்ல ஹோட்டல் கட்டு அப்புறம் பொண்ண கட்டு வணக்கம் பச்சாலு வணக்கம் மணி ஆச்சு பாத்துக்க எட்ரா நினைச்ச மணி எல்லாம் ஒரு வாட்சு பேப்பர் என்னென்ன விசேஷம் படிச்சுக்க ஒரு டீ போடுப்பா கொடுப்பாங்க வெள்ளையும் ஜெல்லியும் போட்டிருக்காரு பேப்பர் கூட படிக்க தெரியாது அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது வாச்சி கட்டி மணி பார்க்கவே தெரியாது பேப்பர் வச்சிருப்பாரு படிக்கவே தெரியாது ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு எழுதவே தெரியாது இவ்வளவு ஏங்க சைக்கிள் வச்சிருக்கார ஓட்ட தெரியுமா அப்ப பொண்டாட்டி ஐயோ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்காருங்க ஆனா புரியுது புரியுது இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு இவருக்கு என்னங்க தொழில் அரசியல்வாதி தான் அப்ப இவரை புடிச்சா எல்லாம் முடிச்சிடலாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் புடிக்க வேண்டிய இடத்துல புடிச்சு பக்கைய பிடிக்கிற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சை ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க அதுதான் நானும் விரும்புவேன் உங்கள பிடிச்சா எல்லா வேலையும் நடக்கும்னு சொன்னாங்க வேலைதானே கவலையே படாதே எனக்கு வேலை தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எப்படி விற்கணுமா வாங்கணுமா கட்டணுங்க எதை ஒரு பொண்ணு அந்த வேலையெல்லாம் நான் இப்ப பாக்குறது இல்ல அது இல்லைங்க ஒரு ஹோட்டலா கட்டினாதான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களே யாரு இப்ப கலெக்டர் தெரியலீங்களே எனக்கும் தெரியல சரி நான் விசாரிச்சுக்கிறேன் அடுத்த தடவை வரும்போது வெறுங்கையா பிடிக்காதே விசியத்தோட புடி அதை புடிக்குதாங்க நான் இப்ப போயிட்டே இருக்கேன் என்னங்க இன்னைக்கு நீங்களே துடுப்பு போட்டுனு இருக்கீங்க துடுப்பு போட யாரும் இல்ல அதான் நான் கூட சீட்டு போடலாம் இருக்குங்க என்னைக்காவது நீ என்கிட்ட சீட்டு போடுவேனே எனக்கு தெரியும் ஆனா அது ஒரு மாதிரியான சீட்டா இருக்குங்க நீங்க மொத்தமா எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க அதான் மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா நான் திருப்பி கொடுத்துட்றேன் அதுக்கு பேரு சீட் இல்ல அத தான் நான் கொஞ்சம் கௌரவமா சொன்னேன். நீ திருப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்ல நான் உனக்கு கடன் குடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்.

இந்த பருப்பா கண்டிப்பா நான் வந்து திறந்து வைக்கிறேன் எல்லாம் சொல்லிட்டு இருக்க வேற நல்லாக்குது மச நிக்காதீங்க வேணே வேலை கேட்ட நீங்க ஏதுங்க

மத்தவங்களோட ஒரு ரூபா அதிகமா குடுத்த வாங்கிடுங்க ஏன் அப்படி பால்கார ஒண்ணு ஏன் மாத்திரம் நம்ம வீட்டுக்கு வந்துருப்பா குடுத்துற பால் உங்களை கொடுத்துறேன் கண்டிப்பா வந்துடுங்க